மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகளில் மாட்டி ஓரளவுக்கு மட்டம் தட்டப்பட்ட அல்லது மடங்கி போனன்னு கூட நம்ம சொல்லலாம், முடங்கி போனன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாமே ஆஹா ஆஹாஹா அப்படின்னு சொல்வது போல் அனைத்து யோகங்கள் மட்டும் வருவது மட்டும் அல்லாமல் இந்த காசு பணம் துட்டு மணி மணின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அடியும் உதையும் வெளியில் சொன்னால் கேட்டாலே காதில் ரத்தம் வரும். அவ்வளவு பிரச்சனைகளை இதற்கு முன் மகர ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். கணவன் மனைவி உறவில் வார்த்தை பரிமாற்றம், கூடுதல் கவனம், முடிந்தவரை பேசாமல் இருப்பது நல்லது. என்ன பண்ணலாம் அப்படின்னா எஸ்எம்எஸ்ல வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். இப்போவுமே அதுதான் நிறைய வீடுகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அந்த வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம்.